நான் என்னடி பண்றது? இதே மாதிரி தான் சார்ஜோட மண்டையோட ஒயரு அங்கே சொறி கிடந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒயர் இருக்கு, அந்த சார்ஜ் மண்டையை காணும். அப்போ எவன் வந்தா என் வீட்டுக்கு சொல்லு? இது கேட்க போனா அப்புறம் நான் நல்லவன்ல கெட்டவன்னு சொல்லி வயிறாள் சாடியில வயிறாள் செரிக்குவா. அப்ப எவன் தூக்கிருப்பா? அப்ப என் ஒயரை தூக்கணும் என்ன வேலை இருக்கு சொல்லு? எனக்கு உடம்பு வர முடியல எனக்கு. அப்ப எந்த செரிக்கி வீட்டு வந்தாலும் திருட்டு செரிக்குவா, திருட்டு மாடுவா.
யாரோட வயிற?
ஆ?
யார வயிற?
இது மாதிரி அவன் விட்டு இதை காணுமா? அது ஒரு இது இருக்கு, இதை காணும். என்னது இது? சார்ஜ் ஒயர் சொருவி இருந்தான். ஒயர் இருக்கு, மண்டையா காணும். எந்த திருட்டு மாடு, எந்த திருட்டு செரிக்கும் வந்து இது தூக்க போவான்னு தெரியல. இதே மாதிரி தான் பண்றாங்க.
இந்த திருட்டு பையன் எங்க கொண்டு போட்டான்னு தெரியல, என்ன பாத்துட்டு நீ வயிற?
நான் இப்போ எனக்கு இந்த மாதிரிலாம் எனக்கு உடம்பு இல்லம்மா. உடம்பு வந்து ரொம்ப பஞ்சர் ஆயிட்டு.
ரொம்ப பஞ்சரு.
நீ வந்து இதை தலையிடாத. உனக்கு இது வந்து இது உனக்கு எதுவுமே கிடையாது உனக்கு. நீ உன் வேலையை பார்த்துட்டு போ. அந்த திருட்டு மாடு எதுக்கு வந்து அவன்கிட்ட திருடணும்?
நீ யார பாத்துட்டு வயிறடியா? முன்னா அப்படி பாத்துட்டு வயிற, இப்ப என்ன பாத்துட்டு வயிற? யார பாத்துட்டு வயிற நீ?
நான் நீ உனக்கு இது சம்மந்தம் இல்ல. உன்கிட்ட செல்லு கிடையாது, உன்கிட்ட பட்டன் செல்லு தான் இருக்கு. இந்த ஒயரு பெரிய பின்னா சொருவுது, இது உனக்கு சம்மந்தம் இல்ல போ. அப்ப அந்த திருட்டு மாடு வந்து என் வீட்டுல வந்து தூக்கணும்னு என்ன இருக்கு? திருட்டு செரிக்குவா.
அப்ப நீ என்னதான் பாத்துட்டு வயிற?
அத்தியா உன்ன வையில இருக்கிறப்ப நீ என்ன இங்க வந்து வச்சுட்டு கிடக்குற?
நிறைய முடிய முடிய புடிங்கிட்டு ஓடியே போடுறான். ஆ? நான் என்ன புடுக்குறான்? ஆ? சார்ஜர் ஒயரு உங்க வீட்டுல இருக்க, நான் எப்படி எடுத்தேன் உங்க வீட்டுல வந்து? ஆ? உங்க வீட்டுல வந்து நான் எப்ப எடுத்தேன்?